இப்படி பாடுபடுத்துறானே, நம்மளை நம்பி இருக்கிற தேவர்கள் என்ன?
நாத்தி தேவர்கள் வாழணும், அரக்கரெல்லாம் அழியணும். இப்படி ஏற்பட்டு
உலகளுக்கெல்லாம் காட்சி அளிக்கக்கூடியவர் நாம்.
ஆமா.
நாங்களே அடி உதப்படலாமா? நியாயமா?
ஆகையால்
அக்கா
அந்த நீ படைத்த படைப்பை நீதே அழிக்க வேண்டும்.
மருகா!
உண்மை.
அக்கா, அண்ணா, இதை பாருங்கள் அக்கா.
நீதான் தங்கா. ஆமா, வேறு வழியே இல்லை.
அரக்கன் இல்லாமல் இருந்தது இந்த உலகம். அரக்கனை தொலைத்து விட்டீர்கள். அவன் இருந்தால் துன்பம் தான் ஏற்படும், சந்தோஷம் நிலைக்காது.
தங்கா, இத பாருடி, என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்.
என்னக்கா
அவன் யார்?
நான் படைத்த பிள்ளை.
நான் படைத்த பிள்ளையை நான் அடைக்க வேண்டுமா?
ஆமா,
எந்த தாய்தான் பெற்றெடுத்த மகனை கொள்ளுவார்கள்?
அவன் இருந்தால் நாங்கள் வாழவே முடியாதம்மா.
அண்ணா, முடியாதா?
தேவர்கள் யாவர் இருக்கவே முடியாது நாத்தி.
உண்மைதான்.
அண்ணா,
படுத்தவர்களை நல்ல குணத்தோடு படுத்திருக்க வேண்டும் அக்கா. நம்முடைய மகன் இருக்கிறான் முருகன், விநாயக பெருமான், அவனை போல இருந்திருக்கலாம். படைத்தவனை எப்படி படைத்திருக்கிறாய்? அரக்க குணத்தோடு படைத்திருக்கிறாய். அப்பேற்பட்ட பிள்ளை நமக்கு வேண்டுமா?
ஈவருக்கு என்பது இல்லை அவனுக்கு.
வேண்டாம்.
அவனை அழித்து விடுமா, அழித்து விடு அவனை.
ஐயோ இறைவா,
கண்ணில்லையோ மனமில்லையோ கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
வேறு வழியே இல்லை. அவன் அழித்தே தீர வேண்டும் அம்மா.
வேற வழி இல்லம்மா.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கும்
அண்ணன்
அண்ணா,
நிலை மாற வழி இல்லையோ
சுவாமி, சாமி,
எழுந்துருமா, எழுந்துருமா,
இறைவா,
ஆண்டவா,
இறைவா.
அவன் அழியணும்,
இறைவா.
இருக்கக்கூடாது.
அவன் உயிரோடு இருக்கக்கூடாது.
தங்கா, அண்ணி,
உண்மைதாம்மா.
என்னமோ கனலாகி இடி மின்னல் புயலாகி,
எண்ணமும் கடலாகி இடி மின்னல் புயலாகி
இருக்கக்கூடாது மாவ, இருக்கக்கூடாது. சொல்லாத மாவ.
என்னமோ கனலாகி இடி மின்னல் புயலாகி மங்கள வாழ்வு பறிபோனது.
பறிபோனதே, மங்கள வாழ்வு பறிபோனதே.
சுவாமி,
ஏமா அழுவுற?
ஐயோ, நான் என்ன பாவத்தை செஞ்சேனா?
எப்பிழை செய்தாலோ அப்பிழை பொறுத்தென்பே. அண்ணா, நான் தெரியாமல் செய்து விட்டேன் அண்ணா.
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்பே.
என்னம்மா செய்வது? கண்டிப்பா.
எப்பிழை செய்தாலோ அப்பிழை பொறுத்தென்பே. அருளதை புரிவி அண்ணா,
அருளதை புரிவீர் அண்ணா,
அருளதை புரிவி.
அண்ணா,
அண்ணா, ஆ.
கார்மேகவண்ணா ஜனார்த்தன கோவிந்த நாராயண கோபால வைகுந்தவாசா.
ஏம்மா எழுதுக்கிறீங்க? நாடகம் பேசுது, ஆடி எல்லாம் வந்து.
அண்ணா,
உட்காருங்க உட்காருங்கம்மா, இன்னும் நாடகம் இருக்குது, உட்காருங்க.
நான் படைத்த பிள்ளையை நானே அடிக்க வேண்டும் என்று உரைக்கின்றேன். ஏன் அண்ணா அந்த நிலை கொடுக்க வேண்டும்? எனக்கு எதற்காக இந்த சோதனையை கொடுக்க வேண்டும் அண்ணா? பெற்றவனுக்கு தான் பிள்ளைகளுடைய பெருமையும் புகழும் என்னவென்று தெரியும். அதுபோல் நான் படைத்த பிள்ளை எனக்கு தானே அண்ணா தெரியும்.
அக்கா, பிள்ளைகளை பெற்றால் பிள்ளைகளால் பெற்றோருக்கு பேர் வர வேண்டும், பேர் கிடைக்க வேண்டும். அவன் இருந்தால் பெற்றவர்களுக்குத்தான் இழுக்க அக்கா, அவன் இருக்கக்கூடாது.
அவனை அழித்தால் தான் நாம் அனைவருமே சுகமோடு இருக்க முடியும்.
அவனை அழித்து விடம்மா, அழித்து விடுமா. ஆமாண்டா,
இல்லை என்றால் நமக்கு தான் ஆபத்து.
தேவர்கள் அழிந்து விடுவார்கள்.
அரக்கனாவன் அதை விட மேலானவன்.
தேவர்கள் வாழ
அரக்கரை அழிய வேண்டும்.
என் மகனை நான் அடிக்க வேண்டும்.
உண்மைதான்.
என்னருமை பாலகனை எப்படி அடித்திடுவேன்?
ஐயோ
என்ன செய்வது? அழித்துதான் ஆக வேண்டும்.
என்னருமை பாலகனை எப்படி அடித்திடுவேன்? எப்படி அடித்திடுவேன்? மனமரவில்லையே. என்னருமை பாலகனை எப்படி அடித்திடுவேன்?
அண்ணா,
என்னம்மா?
பத்து மாத சுமக்களையா பாலகனை வளர்க்கலையா?
இறைவா,
எங்க சுமந்த படிப்பு தானே.
பத்து மாத சுமக்கலையா பாலகனை வளர்க்கலையா? பாலகனை வளர்க்கலையா? பாசம் என்பது எனக்கு இல்லையா? என்னருமை பாலகனை எப்படி அடித்திடுவேன்? அண்ணா
அண்ணா,
அண்ணா.
அத்தை, எங்களை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை அத்தை.
நீங்க புறப்படுங்க.
அழகு அத்தை.
ஏம்மா
தேவர்கள் வாழ வேண்டும்.
ஆஹா,
என் மகன் பிறந்தாலும் பரவாயில்லை.
சக்தி வாழ்க, சக்தி வாழ்க, சக்தியே வாழ்க, சக்தியே வாழ்க.
வாழ்க. வாழ்க. சக்தியே
உலகெங்கும் உங்கள் பெயர் நிலைக்கட்டும் அக்கா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்
சுவாமி சுவாமி சுவாமி,
சக்தி,
நீங்கள் என்ன அறியாதவரா, தெரியாதவரா, புரியாதவரா? அத்தனையும் அறிந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர். நீங்கள் ஆடினால் ஆடும் அகிலமே என்று உரைப்பீர்களே சுவாமி. பெற்றாதான் பிள்ளையா? பெற்றெடுக்கவில்லை என்றால் பிள்ளை இல்லையா? நான் படைத்த பிள்ளையை நானே அழிக்க வேண்டும் என்று உரைத்து விட்டார்களே.
உலகத்தை படைத்தவள் நீ,
அனைத்து ஜீவராசியை உருவாக்கியவள் நீ. இந்த உலக மக்களே உன்னை ஓம்
சக்தி என்று போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நீ
இப்பேற்பட்ட பிழையை செய்தது மாபெரும் பெண் புத்தி பின் புத்தி என்று
தவறல்லவா? சொல்லுவார்கள். ஆத்திரத்தில் அறிவிழக்க கூடாது, கூடாது.
கோபத்தில் குணமிழக்க உன் ஒருவனுக்காக
இந்த உலகத்தில்
நீதான் உயர்ந்தவள் என்று
சொல்ல வேண்டும் நாங்கள் என்பதற்காக உன்னால் படைக்கப்பட்டவன்
செம்பா நதிக்கரையிலே ஒரு உருவத்தை செய்து
அவனுக்கு உயிர் கொடுத்து
ஆணுமில்லாமல் அரக்கனாக அவனை படைத்தாயே,
எதனால்? நாங்கள் உன்னை உயர்ந்தவன் என்று சொல்வதற்காகவா?
இதை சொல்லியிருந்தால்
ஏன் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் இந்த நிலை இன்றல்லவா?
உன்னுடைய மகனை கொல்ல வேண்டுமா நினை
நினைக்கிறாய். அவன் என்ன உனக்கா பிறந்தான்?
இல்லை இல்லை
பத்து மாதம் சுமந்தாயா?
ஈ எறும்பு கடிக்காமல் வளர்த்தாயா?
இல்லை
ஒருபோதும் கிடையாது.
உன்னால் படைக்கப்பட்ட ஒரு
அரக்கன், அரக்கர்கள் வாழ்ந்தால்
தேவர் குற்றம் அழிந்துவிடும்.
காரணம்
இந்த உலகத்தில் அரக்கர்கள் இருக்கக்கூடாது என்று அறுபத்தி ஆறு கோடி அசுர கூட்டமே
என்னிடம் வரப்பெற்றது.
அனைவருக்கும் வரத்தை கொடுத்தேன்.
வரத்தை கொடுத்து என்னால் கூட அவர்கள் அழிக்க முடியாது. அப்பேற்பட்ட உன்னுடைய அண்ணன் எனது மைத்துனன் அழித்தார்.
அனைவரையும் எத்தனையோ அவதாரம் எடுத்து
அவரால் முடியாதவர்களை
நீ நூத்தி எட்டு அவதாரம் எடுத்து அழித்தவன்.
அப்பேற்பட்ட நீ
இப்பேற்பட்ட அரக்கனை படைக்கும் முன் ஒரு நிமிடம் சிந்தித்து
பார்த்திருக்கலாம் அல்லவா?
இல்லை சுவாமி, இல்லை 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 இல்லை.
உலகத்தில் பெண்கள் அனைவருமே
முன்பு அறிய செய்வது அறியாத
செய்து விடுகிறீர்கள். பிறகு வழி வந்த பிறகு அழுதுதான் தெரிகிறது, வேற என்ன தெரிகிறது? சக்தி,
நீ என்ன செய்வ ஏது செய்வாய்
எனக்கு தெரியாது. உன்னால் படைக்கப்பட்ட அந்த பண்டாசூரன்
நீதான் அழித்தாக
வேண்டும். அவனை அழிக்க வல்லமை முடியாது.
என்னிடம் கூட முடியாது.
ஏன் உன்னுடைய அண்ணனால் கூட முடியாது. ஆகையால்
படைத்த எந்த கரத்தினால் படைத்தாயோ
அதே கரத்தினால் அவனை அழித்து விடு. அவனை அழித்த பிறகு நாம் இருவரும் ஒன்று சேர்வோம். நான் சென்று வரட்டுமா?
புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
இறைவா, தெய்வமே, உலகிற்கெல்லாம் தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த உமையவள் ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவர்களும் திருமணம் முடிந்தது அம்மா, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கள் தாயே.
என்னிடத்தில் மடியேந்தி பிச்சை கேட்பார்கள் அம்மா. என் குலம் தழைக்க வேண்டும், நான் தாழ்மையாக வேண்டும் என்றால் எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்கள் என்று வர கேட்பார்கள். ஆனா இந்த உலகிற்கெல்லாம் தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த உமையவள் ஓ பராசக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதி பராசக்தி, உலக மக்களுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியவள் நான். நான் படைத்த மகனை நானே அழிக்க வேண்டுமா? பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, அதற்கு உதாரணம் நானாகிவிட்டேனே அம்மா, நானாகிவிட்டேனே. நான் படைத்த பிள்ளையை எப்படி நான் அழிக்க போகிறேன் என்று தெரியவில்லையே. பண்டாசுரா
அம்மா தாயே, உலகத்தின் சூரிய புகழை நிலைநாட்ட வருவதற்காக இந்த பிள்ளை பண்டாசூரன் அடுத்து என்ன செய்ய வேண்டும்? கூறுங்கள் தாயே. தங்களுடைய கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கிறார் உங்கள் மகன் பண்டாசூரன். தாயே,
அப்பா, மகனே பண்டாசுரா என்று ஒரு வார்த்தை தான் நான் உரைத்தேன். அம்மா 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 என்று அழைக்கிறான். இவனை எப்படி என் கரத்தால் கொள்வேன் என்று தெரியவில்லையே. தாய் பாசம் தடுக்கிறது, பிள்ளையுடைய பாசம் மறுக்கிறது.
தாயே, தாயே, உங்கள் கண்ணீர் நீரா?
மகனே
அம்மா, கண்ணீர் சிந்துவதற்கு காரணம் என்ன? உங்களுக்கு கலகம் ஏற்படுத்தது யார்? உங்களுக்கு என்ன அவமானம் ஏற்பட்டது? கூறுங்கள் தாயே. யாரை சாட்டப்படி வேட்டையாட வேண்டும்? கட்டளைக்காக அனைவரும் காத்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா, காத்துக் கொண்டிருக்கின்றேன் தாயே.
மகனே,
அம்மா,
உன்னை படைத்தவள் யார்?
உங்கள் தான் தாய், நீதான் என்னுடைய தாய்.
நான் தானே.
நான் உரைத்தபடி மும்மூர்த்தி தேவர்களையும்
சிறைப்பிடித்தாய்.
ஏன், எதற்காக இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தியே?
என்னுடைய தாயுடைய புகழ் அனைவரும் கூற வேண்டும் தாயே.
அப்படி
உண்மை, என் தாய்க்காக அனைத்து நான் செய்து முடிப்பேன்.
அப்படி இருக்கின்ற பொழுது
என்ன செய்வேன் கூறுங்கள் அம்மா.
மகனே, எனக்காக நீ ஒன்று செய்ய வேண்டும்.
தாய் என்னம்மா காத்து கொண்டிருக்கிறேன், கூறுங்கள் தாய்.
மகனே, உன்னை படைத்து நீ வந்தால் உன்னுடைய வேலை முடிந்து விட்டது.
ஆமா
ஆகையால் உன்னை நானே கொல்ல போகிறேன்.
தாயே, நீங்கள் கூறு வார்த்தை முறைதான் அம்மா. உன்னை படைத்தேன், படைத்து ரோக்கி முடிவடைந்தது. அதனால் உன்னை அழைக்க போகிறேன் என்று கூறுகிறீர்களே தாய், இது முறைதானா? இது சரிதானா?
இந்த பாவி நான் கட்டளைக்காக காத்து கொண்டிருக்கின்றேனே. என் தாய் அடுத்து என்ன கட்டளை இடுவாள்? என்னுடைய தாயுடைய புகழாகப்பட்ட அனைவரும் கூற வேண்டும் என்பதற்காக இந்த பாவி நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் கூறும் வார்த்தை படைத்தே இப்போது அழிக்க போகிறேன் என்று உரைக்கிறீர்கள் அம்மா. நான் என்னம்மா தவறு செய்தேன்? என்ன தவறு செய்தேன்? தேவர்களை வாட்டி வதைத்து இந்த உலகத்திலே உயர்ந்தவர் சக்தி என்று உங்களுடைய பெருமையும் உங்களுடைய கீர்த்தியும் உலகம் அனைவரும் புரியும்படி அறியும்படி செய்தேனே, அது தவறா? அது தவறா தாய்? ஏனம்மா நான் என்னம்மா தவறு செய்தேன்? ஏனம்மா என்னை கொல்ல துணிகிறீர்கள் அம்மா? ஏன் என்னை அழிக்க போகிறீர்கள் அம்மா? ஏனம்மா?
டேய், நீ வந்த வேலை முடிந்து விட்டது. இனி நீ உயிரோடு இருந்தால் தேவர்கள் எங்களுக்கு ஆபத்து. ஆகையால் இப்பொழுதே உன்னை நான் அழிக்க போகிறேன்.
என்ன செய்வேன், ஏது செய்வேன்? பெற்ற தாயே பிள்ளை கொல்லுவதா?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் பெற்ற தாயை பிள்ளை
அப்பா, என்ன செய்வேன், ஏது செய்வேன்? பெற்ற தாயை பிள்ளை கொல்லுவதா?
இறைவா!
என்ன செய்வேன் ஏது செய்வேன் பெற்ற தாயை என்னை கொள்வதா?
மாயவளே என்ன சோதனையோ,
சோதனையோ
மாயவளே என்ன சோதனையோ, இந்த மண் மீது நான் படும் வேதனையோ.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எவ்விதியோ நான் அறியேன்.
தரணியிலே தான் படைத்தாய், தண்டனையை தாயே ஏன் கொடுத்தாய்? அம்மா, தரணியிலே தான் படைத்தாய், தண்டனையை தாயே ஏன் கொடுத்தாய்? மாயவளே என்ன சோதனையோ,
சோதனையோ
மாயவளே என்ன சோதனையோ, இந்த மண் மீது நான் படும் வேதனையோ.
என்ன செய்வேன் ஏது செய்வேன் எவ்விதியோ நான் அறியேன்.
செய்வேன்? இந்த உலகத்தில் பெற்ற பிள்ளையை கொன்ற தாய் இந்த உலகத்தில் உண்டா அம்மா? அம்மா, இந்த பெயர் உலக ஆளும் நாயை உலகத்தை படைத்த தங்களுடைய பெயரை கூற வேண்டும். அந்த நாட்டு மக்கள் தேவாதி தேவர் உங்களை போற்றி வணங்குகிறார்களே, இந்த உலகத்திற்கெல்லாம் தாயாக தந்தையாக நீங்களும் தந்தை இருக்கிறார் என்று நாட்டு மக்கள் அனைவரும் பெருமையாக கூறினார்களே, மும்மூர்த்தி தேவர்களும் கூறினார்களே அம்மா. இப்படிப்பட்ட தாய் என்னை கொள்ளுவதா அம்மா? என்னை படைத்தீர்கள், ஏன் படைத்தீர்கள்? எதற்காக படைத்தீர்கள்? இந்த உலகத்தில் அனைவருமே மும்மூர்த்தி தேவர்களும் தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் அனைவருமே இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தி என்று கூற வேண்டும் என்பதற்காக என்னை படைத்தீர்கள். படைத்தது நோக்கம் நான் நிறைவேற்றினேன். ஆனால் நீங்கள் படைத்தீர்களே உருவம், அந்த உருவத்தை ஒரு மனிதனாக படைத்திருக்கலாம் அல்லது ஒரு தேவராக படைத்திருக்கலாம். ஆனால் அரக்கனாக படைத்தீர்களே தாயே அம்மா, அது என்னுடைய குற்றமா அல்லது உங்களுடைய குற்றமா? அரக்குடைய வேலை என்ன? அரக்குடைய குணம் என்ன? தேவாதி தேவர்களை வாட்டி வதைப்பது, சாட்டை கொண்டு வாட்டி வதைப்பதும் கொள்வதும் தான். அப்பேற்பட்ட அரக்கனாக படைத்தது என் குற்றமா தாயே, என் குற்றமா அம்மா? அம்மா, என்னை கொல்லதான் போகிறீர்களா? என்னை கொல்லதான் போகிறீர்களா அம்மா?
டேய் ஆமாண்டா, உன்னை கொல்ல போவது நிச்சயம்டா, நிச்சயம்.
இந்த பாவி விட்டு விடுங்களம்மா, உங்கள் பாதத்தில் மன்றாடுகிறேன்.
பெற்றவள் பிள்ளையை மறந்து விட்டாள், பாதகம் செய்ய துணிந்து விட்டாள்.
அம்மா வேண்டாம் தாயே,
பெற்றவள் பிள்ளையை மறந்து விட்டான் என்று பாதகம் செய்ய துணிந்து விட்டான் என்று துடித்தொரு நியாயம் என்ன? ஆ, என்று துடித்தொரு நியாயம் என்ன?
அம்மா இந்த பாவி விட்டு விடுங்களம்மா.
தேடிய செல்வதில் லாபம் என்ன? தேடிய செல்வதில் லாபம் என்ன? அம்மா கண்ணனா கண்ணனின் நாடகம் யார் அறிவான்? காலவினை பயன் யார் தெரிவான்?
இந்த அவப்பெயர் உனக்கு வேண்டாம் தாயே அம்மா.
டேய்
கண்ணனின் நாடகம் யார் அறிவார்? காலவினை பயன் யார் தெரிவான்? தாயை விட்டு பிரியலாமோ?
வேண்டாம் தாயே.
தாயை விட்டு பிரியலாமோ? தாய் மனது கல்லோ அம்மா, தாய் மனது கல்லோ அம்மா.
டேய், கண்ணீர் விட்டால் கருணை மனம் இறங்கும் என்று நினைக்கின்றாயா? முடியாதடா, முடியாது. இப்பொழுது உன்னை கொல்ல போவது
ஏய், அப்படின்னா என்ன கொல்ல போற?
ஆமாண்டா.
ஏய் தாயாரி, நீ நீ தாய் கிடையாது, நீ நாய்டி, நாய் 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 நாய்.
டேய் பண்டாசுரா, நான் ஆத்தாடா.
ஏய் அடி போடிங்க கோத்தா, யாரு ஆத்தா?
டேய், நான் உலகிற்கெல்லாம் தாய் நாடே.
யாருக்கு நீ உலகத்திற்கெல்லாம் தாய் கிடையாது. நீ இந்த உலகத்திற்கே கிடைத்த நாய் நாய் நாய்.
டேய் பண்டாசுரா,
உன்னை உன்னை தாய் என்பதை கூறவருக்கே கலங்குகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன்.
அடப்பாவி.
இவெல்லாம் ஒரு தாயா? இவெல்லாம் ஒரு தாயா? நான் கேட்கறதுல நான் தவறுனா எனக்கு கேளு. ஒரு பெண்ணாக பிறந்தால் திருமணம் முடிந்து அந்த நேரம் மந்திர ஓதிடன் ஆன்றோர்கள் சான்றோர்கள் வீட்டிற்கு சபையில் மாங்கலித்தை சூடி கணவன் மனைவியாக ஒன்று சேர்ந்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய நலத்தில் இணைந்து அந்த குழந்தையை பத்து மாதம் கருவறையிலே சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கிறா பாரு. அவ தாய்டி, நீ என்ன பெத்தியா? பத்து மாதம் சுமந்தியா? கிடையாது. பத்து மாதம் சுமந்து பெற்றிருக்கிறா பார். அவனுக்கு தெரியும் அந்த வலிமுடைய வேதனை என்னன்னு அனுபவிக்கிறா பாரு ஒரு தாய். அவ பிள்ளை மேல இருக்கக்கூடிய பாசம் அவளுக்கு தெரியும். ஒரு தாயாகப்பட்டவள் எப்படிலாம் ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கிறார், அதனுடைய அருமை தெரியாத நீ இவருடைய ஆணவம். ஏனென்றால் ஒரு மனிதனாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் இந்த உலகத்தில் நான் தான் நான் என்ற ஆணவம் தலைக்கேறிவிட்டால் அவனுக்கு அழிவுக்கு நேரக்கூடிய நேரம் இருக்கும். இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தி என்று கூற வேண்டும், தேவாதி தேவர்களும் கூற வேண்டும் என்பதற்காக என்னை படைத்தாய். ஏன், எதற்காக? உனது பெருமை அனைவரும் கூற வேண்டும் என்பதற்காக என்னை படைத்தாயே. ஒரு மாடலாய் படைத்திருக்கலாம், ஒரு தேவராய் படைத்திருக்கலாம், ஆனால் அரக்கராய் படைத்தது ஏன் தவறா? உன்னுடைய தவறடி. அரக்கராய் படைத்தது மட்டுமில்லாமல் உன்னுடைய வார்த்தையை கேட்டு தேவாதி தேவர்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த உலகத்திலே உயர்ந்தவள் சக்திதான் என்று உன்னுடைய பெருமையும் கீர்த்தியும் எடுத்து உரைத்தவள் இந்த பண்டாசூரன். என்னைய அழிக்க போற? என்னை அடி அழிக்க போற? காட்டுல ஒரு பிள்ளையை என்றால் எப்படி பார்க்க வேண்டும்? அதானே பிள்ளையை பெற்றிருந்தா இவளுக்கு அருமை பெருமை தெரியும். பத்து மாதம் ஒரு குழந்தைய சுமந்து நீ பெற்றெடுத்துக்கிறாரி ஒண்ணும் கிடையாது.
இல்லையடா.
இல்ல ஒரு தாயாகப்பட்டவள் தன் ரத்தத்தை பாலாக்கி ஒரு குழந்தைக்கு கொடுக்கிறாளே, அது மாதிரி நீ நான் பால் எதுனா கொடுத்துக்கிறியா அந்த பிள்ளைக்கு? நான் கிடையாது. உன்னுடைய முறைகளில் அந்த ஸ்தலத்தில் ஒரு குழந்தையாகப்பட்டு பால் குடித்திருந்தால் அதனுடைய அருமை பெருமை பாசம் ரத்த பாசம் உனக்கு இருந்திருக்கும் தெரியும். கிடையாது. ஆனால் உனக்கு உண்ணாமுலை என்ற பெயர் எதில் வந்தது? இந்த திருவண்ணாமலையில உண்ணாமலை என்ற பெயரு முன்னாடி வந்து பார்த்தா உண்ணாமுலை. ஏனென்றால் உன்னுடைய ஸ்தலத்தில் எந்த குழந்தையும் பால் குடிக்கவில்லை, நீ ரத்தத்தை பாலாக்கி கொடுக்கல, அதனால உனக்கு உண்ணாமலை நாளடைவுல அதுக்கு உண்ணாமலைன்னு பேரு வந்துருச்சு. அப்பேற்பட்ட சதி சேலை செஞ்சவனே ஒரு காட்டுல காட்டுல ஈண்டெடுத்த மான் குட்டியாகப்பட்டது துள்ளி தவிழ்ந்து ஓடும். காட்டுக்கு ராஜா சிங்கன்னு சொல்லுவாங்க. வலிமை மிகுந்தது. அதனுடைய தன் பசிக்காக அந்த மானை வேட்டாட செல்லக்கூடிய நேரத்தில் குட்டி மான அந்த தாய் மானாகப்பட்டது என்ன செய்யும் தெரியுமா?
வலிமை மிகுந்தது வந்து சிங்கம், வலிமை குன்றியது இந்த மான். இருந்தாலும் தன்னுடைய அந்த குட்டியை காப்பாற்ற என்பதற்காக வலிமை மிகுந்த சிங்கத்தோடு சமருக்கு போவோம், எதிர்த்து போவோம். ஆனால் எதிர்க்க முடியாத மானுக்கு தெரியும் ரத்த பாசம், அந்த குட்டி மீது இருக்கக்கூடிய பாசத்துல எதிர்த்து போவோம். அதுக்கு தெரியுது ஒரு ஐந்தறிவு படைத்த ஜீவன், அதுக்கு தெரியுது அந்த பாசத்தினுடைய தாய் பாசனம் என்ன, பிள்ளை பாசனம் என்ன அந்த மானுக்கு தெரியுது. காட்டிலே வாழக்கூடிய விலங்குக்கு தெரியுது. ஒரு தெருவில சுத்தி திரிகிற நாய்க்கு தெரியுது தன்னுடைய குட்டி எங்க சென்றாலும் அழைச்சி சென்று போவோம், அழைச்சிட்டு வரும். அந்த குட்டி இருக்கு, அந்த நாய்க்குட்டிக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட உனக்கு கிடையாது.
டேய் வேண்டாமடா, நீ அழியும் காலம் கிட்ட நெருங்கி விட்டதுடா பண்டாசுரா, நெருங்கி விட்டது.
யாருக்கு நெருங்கி விட்டது?
உனக்கு தானடா.
டேய், என்னிடத்தில் தவறாக பேசி தவறு என்று என் பாதம் பணிந்துவிடு, நான் உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
டேய், என்ன ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம்! நான் யாரடா? இந்த உலகத்தையே படைத்தவள். என்னை பார்த்து உன்னுடைய பாதத்தை நான் வணங்க வேண்டுமா? முடியாதடா, முடியாது.
முடியாதா? அடி முடியாது, முடியாது, முடியாது பேசா,
கோவிந்தா கோவிந்தா,
முடியாது, முடியாது பேசா.
ஆத்திரமடைந்து
ஆ
உந்தன் அறிவழி மிடந்து,
யாரு
அறி
ஆத்திரமடைந்து உந்தன் அறிவழி மிடந்து செய்வதெல்லாம் இது முறையோ? அடித்தாலே பாவம்
பாவம் ஒன்றும்
யாரு?
என்னை வதைத்தாலே பாவம்
என் பாவம் பொல்லாதது, பிழையை வதைப்பது நியாயம் என்றும்.
என்னம்மா என்னம்மா
அண்ணா, நான் படைத்த பண்டாசுரை என்னையை சாட்டி கொண்டு வேட்டை வருகிறான் அண்ணா.
என்னது? உன்னையே சித்தவன் செய்கிறானா?
அவனை என்னால் அடிக்க முடியவில்லை அண்ணா, முடியவில்லையே.
அழிக்கவே முடியாதா? உண்மைதான் தங்கா. இந்த உருவத்தில் சென்றால் அவனை உன்னால் அழிக்கவே முடியாது. உருவத்தை மாற்ற வேண்டும். எப்படி தெரியுமா?
எப்படி என்ன
அகோர காளியாக உருவத்தை மாற்றி.
என்ன
உண்மைதாம்மா,
அகோர காளியாக உருவத்தை மாற்றினா
உருவத்தை மாற்ற வேண்டும். அந்த உருவத்தை கண்டால் தான் அந்த அரக்கனை அழிக்க முடியும்.
இப்பொழுது அகோர காளியாக வருகிறேன்.
ராஜா உட்காருங்க, உட்காருங்க, நீங்களே உட்காரு, ஒண்ணு இல்லை, உட்காரு.
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
மேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் படிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றும் வரம் தாமாரி அம்மா, காவலில் நீதான் காளி அம்மா. தாயே அம்மா முத்து மாரி எங்க ஆனந்தமாய் விட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி. ஓடியா தாயே ஓடியா, நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போற்று பாதையிலே நடனமாடி வா. போதும் சொல்லு சொல்லு.
அடே மண்டாசுரா, எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகம்பவம்! படித்த தாயின்ற பாராமல் என்னையே சாட்டிக் கொண்டு வெட்டி அடிக்கிறார். உன்னை விடுவேனா? விட மாட்டேன். உன்னை அழிக்க வேண்டும் என்றேன். சாந்தமாக இருந்தானா அகோர காலியாக உருவெடுத்திருக்கிறேன். ஏன் உன்னை அழிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக இப்போது வருகின்ற உன்னை அழிக்க.
டேய் வாடா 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 டேய். என் தாய் சக்தியாக விட்டவள் என்னிடம் பயந்து ஓடினாள்.
ஆ? ஆமா.
அவளை சாட்டிக் கொண்டு வேட்டையாட வேண்டும்.
பெரிய நம்பி ராஜா.
அவளை கொல்ல வேண்டும் என்பதற்காக.
இல்ல சாமி, ஓர பேசுறான் அவன். உள்ள உட்காந்துக்கிறான் அவன். இல்ல ஏய், என்ன தூங்குற உள்ள?
டேய் ஏண்டா டேய் டேய் ஒரு ஒரு சின்ன பசங்க கூட சட்டி போட்டுங்க.
சரியாமா. ஏ மாமா மாமா உட்காரு மாமா.
இவ்வளோ வர கடாவோட வளர்ந்துங்கிறான். சத்தியமா சட்டியை போடணுமா?
நான் நான் வரல, நான் உன் பேச்சுக்கு வரல, கம்முனு. நான் உன் பேச்சுக்கு வரல, கம்முனு.
டேய் வாடங்க.
ஏய், உள்ள என்ன கட்டில கம்முனு வா. ஏய், இல்ல நான் வராங்க.
நீ வேற சட்டி வேற போடல, ஏன்னா இதுதான் போற வாடா டேய்.
புடிச்சி கட்டி வச்சு புடிச்சு நான் என்ன பண்றது? என்ன சாமி?
டேய் என் தாயை கொள்வதற்கு துணிந்து சென்றேன், விரைந்து சென்றேன்.
ஏங்க
ஆனால் எங்கே ஓடி ஒழுங்குல எங்கடா போனாவா?
எங்க போனா? ஏய், எங்கடா?
டேய்
நீ நீ பயப்படாது, நாங்க தான் பாத்துக்கிறோம்.
அவளை பார்த்து பயப்படலடா.
நீ பயப்படாத, நம்மள யாருமே பயப்படாது.
அவளை பார்த்து பயப்படல. நான் அவளை பார்த்து பயப்படல.
சிங்கம் இல்ல
நான் அவளை பார்த்து பயப்படல. நீ லுங்கி காமிச்சு பாரு.
இல்லங்க, அதுக்கு இல்ல, டென்ஷன் ஆகி போச்சு.
எதுக்கு இறங்கி போ.
அதெல்லாம் அவுத்துக்குமான்னு. ஏய் ஏய் ஏய், என்னாச்சா உங்க அம்மா ஆம்பளை கிடையாதுடா. என்னாச்சா நீ ஆம்பளை கிடையாதுடா. டேய் டேய், என்னாச்சா நீ ஆம்பளை கிடையாது.
என்னாச்சும் அவங்க அம்மா ஆம்பளை கிடையாது.
என்னாச்சா ஆம்பளை கிடையாது.
ஆபரேட்டர் அதான் ரெண்டு அடி.
அவன் அச்சா விட அவன் அவன் ஆம்பளை கிடையாது.
ஏய், நான் ஆம்பளை இல்லாத ஒரு பரவாயில்ல. டேய் வாடா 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 டேய். ஏண்டா என் தாயை கொல்வதற்காக விருந்து சென்று, ஆனா என்னடா ஒரே உருவமாகறா?
ஆளு அம்மாலே ஏறி மிளகாச்சு போடுவாங்கப்பா. ஆமாங்க. What is your name? What is your father name is? பேர் நான் கேக்குறேன், கேளுங்க, நீ கேளுங்க.
டேய், இவள் யார் என்றே தெரியவில்லை.
ஆமா,
இவள் உருவத்தை பார்த்தாயா? கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், காதிலே குண்டலம், இடுப்பிலே வேம்பு, கால்களிலே தன்னை குலத்தி.
கோடாரி. ஆமா.
இவள் உருவத்தை பார்த்த இருக்கிறது. அடிக்கொர ரூபம் மகத்தோலுத்த.